Kalasa media நேயர்களுக்கு வணக்கம். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி, காளிமுத்து சுவாமி, பழனி சுவாமி, சற்குரு சுவாமின்னு பல பேர்கள் அழைக்கக்கூடிய கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களுடைய பொன்மொழியை தான் கேட்க போறோம். வாங்க கேட்கலாம். பகவான் பழனி சுவாமிகளின் குரு வாசகம். ஆத்திரப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, யாரையும் குறை பேசக்கூடாது. கோம்பை பட்டி ஆம்பளை சொல்றான், இது இங்கிலீஷ்காரன் காலேஜ்டா சாமி, இந்த மண்ணும் பேசுண்டா. மக்கள் விரிய மரம் போல குவிஞ்சு வராங்கடா சாமி. மாரியம்மா, மாடுங்களை எல்லாம் பட்டியில போட்டு அடைக்கணும்ல, நீங்க தான் மாடுங்க. அடே கருப்பாண்டி, தர்மத்துக்கு கண்ணிலடா சாமி. உலகத்தை உள்ளங்கையில நெல்லிக்காய் மாதிரி வச்சிருக்காண்டா சாமி. புளிய மரத்துல விளக்கு போட்டிருக்கியே, உன் வீட்டுல எப்படா விளக்கு போட போற? உப்பு மிளகா காரம் சும்மா கிடைக்குமாடா சாமி? பாடுபட்டாதான் கிடைக்கும். அகத்திய செடி நல்லா வளரணும்னா தண்ணி ஊத்தணும்டா. தண்ணி ஊத்த ஊத்ததான் நல்லா வளரும்டா சாமி. உனக்கு நான் தான் விலாசம், உனக்கு எதுக்கு தனி விலாசம்? நீ விலாசத்தை ஏன் தேடுறடா சாமி? டேய், இவன் 14 கணத்து மேட்டுக்கு சொந்தக்காரன்டா. எல்லாரும் கேட்டு வாங்குறாங்க, நாமளும் சும்மா நிக்கிறான். எனக்கு ஒண்ணு குடுன்னு கேட்டு வாங்கினாதானே ஆகும்டா சாமி. மாரியம்மா டாக்டர் நான் தான், போலீஸ்காரன் நான் தான், காவல்காரன் நான் தான். மேற்க உள்ளவனை தானா பார்க்க வந்தீங்க, பார்த்து புட்டு கிழக்க போங்க. என்னைக்கும் உன் குடும்பத்துக்கு நான் தான் காவல்காரன். மூணாம் உலக போர் வர்ற மாதிரி இருக்குடா சாமி. ஆம்பளையும் பொம்பளையும் காம வெறி புடிச்சு அலையிறாங்கடா சாமி. மாரியம்மா, எல்லாரும் கேட்டு வாங்குறாங்க, நீயும் கேட்டு வாங்கலாம்ல. திறமை கிடையாது உன்கிட்ட கிணச்சு. டேய், மாடு மேய்ச்சியா பன்னி மேய்ச்சியா? எதுக்கு அப்பா அம்மான்னு வர்றீங்க? இங்க அடிக்க ஆள் இல்லடா, கொஞ்சம் ஏமாந்தா ஆளே முடிச்சு கட்டிடும். டேய், நீ வண்டி ஓட்டிருக்கலாம்லடா. அவன் வண்டி ஓட்டுனதாலதான் சாப்பிட்றான், நீ ஓட்டியிருந்தா நீயும் சாப்பிட்டுருக்கலாம்ல. உனக்கு தகுந்த ஆள் வந்தா பேசு, கேளு, வாங்கு. எனக்கு தகுந்த ஆள் வந்தா பேசு, வாங்கு, கேளு. என்னையா இரவும் காலையிலயும் அளந்தீங்க போங்க. பேச மாட்டேங்கிறான் பாரு. போயானா திரும்பி பாக்குற? அப்படியே நின்னுட்டு இருந்தா உங்க வயிறு உங்க உடம்பும் இலகுமா? கனகம்பட்டியான் கம்போட இருப்பான், எதையும் துணிஞ்சு செய். இருட்டுல போய் படிச்சின்னா எனக்கு கேட்காதாடா? இவன் தான் உங்களை கைவிட்டுருவானா? கஞ்சிய குதிரைக்கு ஊத்தினா கொண்டாட்டம், அதே கஞ்சிய யானைக்கு ஊத்தினா திண்டாட்டம். ஒருத்தனை மண்ணுக்குள்ள வச்சு புதைச்சிட்டோம்டா சாமி. கிழக்க மேற்க ஒண்ணு சேர்த்தணும்டா சாமி. நிதானம், பொறுமை, சூதானத்துடன் நேர்மையா செயல்படு.
இந்த உடம்பும் உயிரும் எங்கிருந்து வந்ததுன்னு இவனுக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு தெரியுமடா சாமி. நாம சொல்றது புரிஞ்சுக்கணும்னா மேல படிச்சிருக்கணும்லடா சாமி. 30 60 ஆச்சு, 30 60 ஆச்சு. 3 இருந்தா 6, 6 இருந்தா 9 ஆகணும். இதுக்கு மேல என்ன சொல்ல சொல்ற? பக்தர் சுவாமி, எனக்கு பரிபூரண ஞானம் கிடைக்கணும், ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி. சாமி அடே, நீளம் கலந்த தண்ணியில உள்ள போய் வெளியில வந்து மேட்டனூர் போகணும்டா சாமி. மஞ்ச நூலு ஒண்ணு வரும், அத புடிச்சு மேல வாடா. அடே, இவன் இழந்ததை எல்லாம் உங்களால கொடுக்க முடியுமாடா? மனுஷனை மனுஷன் கும்பிடாதடா சாமி, நிமிர்ந்து நில்லுடா, நேர் வழியில நடந்து போடா. நாலு கண்கள் பேசிட்டு இருக்கும்போது குறுக்க ஏண்டா போற? தெற்கு வடக்கு ரோடு தாண்டி போனா 5 புளிய மரம், புளிய மரம் தாண்டி போனா உச்சி காளியம்மன் கோவில் பக்கத்துல மதான ஒர்க்ஸ். அங்க நின்னு பார்த்தா மேலவும் இல்ல கீழவும் இல்ல, நடுவுல முதலாளி வீடு. அதான்டா கிருஷ்ணா இல்லம். இந்த மண்ணுல இருக்கணும்னா ஒழுக்கமா அமைதியா இருக்கணும்டா. உனக்கு ஒருத்தன் கொடுக்கறத கொடுத்துட்டு பூவரச மரம் வரைக்கும் போயிட்டு இருப்பானாக்கும். ஏய், வாங்கறத துண்டுல வாங்கி வச்சுட்டு கிண்டலாடா பண்ற? வீட்டை சுத்தம் பண்ணி சுண்ணாம்பு அடிச்சாதான் மனுஷ பையன் குடியிருக்க முடியும். அது மாதிரி மனச சுத்தமா வச்சாதான் நாம வந்து குடியிருக்க முடியும்டா சாமி. டேய், நான் மண்ணுக்குள்ள போயிட்டா உங்க அதிகாரம் எல்லாம் யாருக்கிட்ட செல்லும்? கனகம்பட்டிக்கு வந்தா பாடு பண்ணுண்டா சாமி. சும்மா உக்காந்தா மண்ணு கெட்டு போகும்லடா. ஏந்திரிச்சு போக சொல்றா சாமி. வடக்கு தெக்க ஆடாம ஒரு இடத்துல அடங்குடா. அடே, கைய கெட்டியா புடிச்சுக்கடா, விட்டுறாம புடிக்கணும்டா சாமி. இங்கே வந்து விழுந்து நின்னுட்டா நாம என்ன ஏதுன்னு கேட்கணும்டா சாமி. என்ன வேணும்னாலும் செய்யலாம், ஏது வேணும்னாலும் செய்யலாம், அதுக்கு தகுதியும் திறமையும் வேணும்டா சாமி. உன்னோட படிப்பும் என்னோட படிப்பும் உப்பு தண்ணி கிணத்துல பாயும். ஒரு உயிருக்கு ஒரு உயிர் ஆதரவு. செமக்க முடியாதவன் ஏண்டா இங்க வரணும்? உள்ள இருந்து சமாளிக்க முடியலன்னா ரோட்ல நின்னுதான் ஆகணும். விட்டு தராதவன் வாசலுக்கு ஏன் சாமி போற? படிப்பே இல்ல, ஆஸ்தியும் அந்தஸ்தும் எதுக்குடா சாமி? இருந்தாலும் இறந்தாலும் ஊர் சொல்ல வேணும். டேய், இவன் மண்ணுக்குள்ள போன பிறகுதான் எல்லாரும் இங்க வந்து ஆடுவீங்க. பல்லு போச்சு, சொல்லு போச்சு, நல்லவங்கெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. மண்ணு திங்கிற காலம் வந்துருச்சு. நீ வந்தா போனா இங்க வந்துட்டு போகணும்டா சாமி. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களுடைய பரிபாஷைகள் எல்லாமே வந்து இந்த புத்தகத்துல இருக்கு. அதை தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்க Kalasa Mediaவோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.